ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்ம இந்த புடலங்காய் வச்சு இங்கே பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு வந்து ஒரு மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். நம்ம வந்து மிக்சியில் போட்டு இதை மூணுத்தையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சின்னு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம புடலங்காவை ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி ஸ்டஃபிங் பண்ணி ஆவி வச்சு அவிச்சு எடுத்துடலாம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பல்ஸு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை போடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கல் உப்பு, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக சீரகம், ஒரு 4 மிளகு, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளோட ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இங்கே புடலங்காவும் ரவுண்ட் ரவுண்டாக அது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு இப்படி வெட்டி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா விதையை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். வாங்க ஒரு பக்கம் நம்ம வந்து தண்ணி வச்சுருக்கோம் ஆவிக்கு, அதையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது எப்படி போடணுன்னா கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி உருண்டையாக பார்த்தீங்கன்னா திருப்பி ரெண்டு சைடு, அவ்வளோதான். இது வந்து இதேமாரி எல்லாமே ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இனி நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோம், கொதிக்குது. இது எல்லாத்தையும் எடுத்து இப்படி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். வேக வச்சு ஆற. இப்போ நம்ம வெந்துச்சான்னு பார்க்கறதுக்கு இப்படி ஒரு இது எடுத்துகிட்டு ஒட்டாமல் இருந்தால் பக்குவம். பார்த்திங்கன்னா தட்டில் எடுத்து ஆற வச்சாச்சு. ஒரு தோசைக்கல் வச்சாச்சு. இனி எண்ணெய் ஊற்றி தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒன்று ஒன்றா வச்சிடலாம். எல்லாமே ஒரே தவாவில் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே சூப்பராக நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடி காய் வெந்திருக்கு, உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கும் வெந்திருக்கு. ஒரு 5 நிமிஷம் மட்டும் தோசைக்கல்லில் போட்டு எடுத்தால் சூப்பராக இருக்கும். சூப்பரான நம்மளோட புடலங்காய் ஸ்டஃபிங் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் இது பாருங்கள், சுட சுட சோறு ரசம். பார்த்தீங்கன்னா சூப்பரான லஞ்ச் மெனு ரெடி. இதை செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. துவரம் பருப்பை நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சோம்னா அதான் டைம் எடுத்துக்கும். அதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க. இதேமாரி நீங்களும் டிஃப்ரெண்ட்டாக புடலங்காய் கிடச்சிச்சின்னா செஞ்சு பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது பாருங்கள்.